வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தணிகை எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தோட பொன்னேரி லான்ச்ல தான் நம்ம இருந்து பேசிட்டு இருக்கோம். இந்த சேனல் வந்து பாத்தீங்கன்னா Thanigai Rajaram channel. First time நம்ம தணிகை ராஜாராம் சேனலை நீங்க பாக்குறதா இருந்தா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்ப பாருங்க, பேக்ல வந்து புக்கிங் போயிட்டு இருக்கு, பயங்கரமா பேக்ல புக்கிங் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து சண்டேங்க. இன்னைக்கு இந்த சண்டேல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கனவு வீட்டு மனையை புக் பண்றதுக்காக நம்ம மனைப்பிரிவுல வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் உங்க கனவு வீட்டு மனையை கண்டிப்பா நீங்க புக் பண்ணணும். ஏன்னா உங்க எதிர்காலத்துக்காகவும் உங்களுடைய குழந்தைகளோட எதிர்காலத்துக்காகவும் கண்டிப்பா நீங்க நம்ம கோமதி அம்மன் நகர், அதுவும் மஹிந்திரா வேர்ல்டு சிட்டி OMR, ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனா OMRல IT sector வரும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ECR OMR எல்லாமே டெவலப் பண்ணாச்சு. இங்க இருந்து 5 கிலோமீட்டர்ல மஹிந்திரா வேர்ல்டு சிட்டி இருக்கிறனால கண்டிப்பா உங்களுக்கு அப்ரிசியேஷன் கிடைக்கும். பாருங்க, இன்னைக்கு இதாவது இப்ப பாத்தீங்கன்னா டைம் வந்து பாத்தீங்கன்னா 1:30 மணி ஆகுது. இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா புக்கிங்கான வேன் வந்துட்டே இருக்கு. அதாவது கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டே இருக்காங்க. அதனால கண்டிப்பா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு ஒரு வீட்டு மனையை நம்ம கோமதி அம்மன் நகர்ல புக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.